வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: உண்மைதான் நம்மை மாற்றும் நம்மை மாற்றுமே தவிர உண்மையை நாம் ஒருபோதும் மாற்ற முடியாது என்று சாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: தன்னிறைவாய் இருந்தினும் தான் பாலாய் தனக்கென்று தனி மதிப்பு ஏதுமின்றி தன்னை முன்பின்னாக சார்ந்திருக்கும் எண்களுக்கு தக்கபடி இடமொக்க மதிப்பளித்து தன்னை போல் மற்றும் ஒரு எண் கொண்டு அதை வைத்து தன்னை கூட்ட வகுக்க பெருக்க கழிக்க தன் மதிப்பு மாறாத தகைமையுட முழு வடிவ தனி சிறப்புடைய வியத்தகு எண் பூஜ்ஜியமாம் என்று சாமிஜி ஒரு கவிதையில சொல்லியிருக்காங்க. இன்னொரு கவிதையில, இறைநிலையோடு எண்ணத்தை கலக்க விட்டு ஏற்படும் ஒரு அமைதியிலே விழிப்பாய் நிற்க நிறைநிலையே தானாக உணர்வதாகும். நித்தம் நித்தம் உயிர் உடலில் இயங்கும் மட்டும் விரைந்து விரைந்து இந்நிலையில் பழகிக்கொள்ள உலக இன்பங்களிலே அளவு கிட்டும். கரை நீங்கி அறிவு மெய்ப்பொருளாய் நிற்கும் கரைந்து போம் தன்முனைப்பு காணும் தெய்வம் என்று இந்த ரெண்டு கவிதை சாமிஜி கொடுத்திருக்கிறாங்க. நாள்காட்டி வரிகள் என்ன சொல்றாங்க? உண்மைதான் நம்மை மாற்றுமே தவிர உண்மையை நாம் ஒருபோதும் மாற்ற முடியாது. இறைநிலை ஒட்டுமொத்த உலக மகான்களும் ஐம்பத்தி நாலு பெயர்கள் சொல்லி அழைக்கிறாங்க. இறைநிலைய கும்மிருட்டு, சிவம், பூரணம், அதே போல ஐம்பத்தி நாலு பெயர்கள் ஒட்டுமொத்த மகான்களால இந்த இறைநிலையிலேயே சொல்லி அழைக்கிறாங்க. இறையினுடைய தன்மைகள் நான்கு: வற்றாயிருப்பு, பேராற்றல், பேரறிவு, காலம். திறன் மூன்று, தன்மாற்றம், இயல்புக்கும் கூடுதலறம். இந்த இறை நிலையினுடைய தன்மையும் திறனும் ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளும் நிரம்பி இருக்கிறது. மனிதர்களுக்குள்ள அந்த இறை பூரணமாக நிரம்பி அந்த இறைநிலையாக மாறி நின்று வாழணும் என்று சொல்லி சொன்னா, நாம பல்கோடி பிறவிகள்ல வந்த அந்த ஆணவம், கன்மம், மாயை என்ற அந்த மும்மலங்களை நீக்கி கொண்டோம் என்று சொல்லி சொன்னா நாமே இறைவனாக இருக்கிறோம். ஒட்டு மொத்த உயிரினங்களும் பஞ்சபூதங்களும் கோடான கோடி சூரிய குடும்பங்களும் அதே இறைநிலைதான் என்பதை நாம அகக்காட்சியாக உணர்ந்து, இன்ட்யூஷனாக உணர்ந்து வாழக்கூடிய அந்த தெய்வீக நிலை நமக்கு கிடைக்கும்.
சாமி என்ன சொல்றாங்க? இறைநிலையோடு எண்ணத்தை கலக்க விட்டு ஏற்படும் ஒரு அமைதியிலே விழிப்பாய் நிற்க, நிறைநிலையே தானாக உணர்வதாகும். நித்தம் நித்தம் உயிர் உடலில் இயங்கு மட்டும் உறைந்து உறைந்து இந்நிலையில் பழகிக்கொள்ள உலக இன்பங்களிலே அளவு கிட்டும். கரை நீங்கி அறிவு மெய்ப்பொருளாய் நிற்கும் கரைந்து போம் தன்முனைப்பு காணும் தெய்வம். தியான வாழ்க்கையில நாம புருவ மத்தியில அந்த அறிவு மையத்துல அங்க உணர்றோம், அப்படியே துரியத்துக்கு உயர்த்துறோம், அதுக்கப்புறம் விரிகிறோம், அந்த இறைநிலையோடு கலக்கிறோம். அதுல கரைந்து உறைந்து அந்த இறைநிலையாகவே மாறி நின்று நாம வாழும்போது அந்த இறையத்த தன்மை நமக்குள்ள குடிகொள்ள ஆரம்பிக்குது. அனைத்து சக்திகளின் கடலாக இருக்கக்கூடிய அந்த இறைநிலையினுடைய அனைத்து சக்திகளின் சொரூபமாக நாம் நம்மை மாற்றிக்கொள்றோம். ஒரு உதாரணத்துக்கு ஒரு எண் இருக்கு, பத்து ஒன்று ரெண்டு மூணு பூஜ்ஜியம் இருக்கு, பத்து பூஜ்ஜியம் இருக்கு. இப்ப இந்த பூஜ்ஜியத்துக்கு பின்பக்கமா இருக்கக்கூடிய அந்த எண்களுக்கு எல்லாமே அந்த பூஜ்ஜியத்தை வைத்து மதிப்பு கூடும். அதே அந்த பூஜ்ஜியத்துக்கு முன்னாடி ஒரு எண் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா அது மதிப்பு கூடாது. இது நம்ம எல்லோருக்கும் தெரியும். ஒரு பத்து, நூறு, அதே போல ஆயிரம், பத்தாயிரம், லட்சம், பத்து லட்சம், கோடி, இப்படியே சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த பூஜ்ஜியத்துக்கு பின்னாடி நான் இருக்கக்கூடிய ஒவ்வொரு எண்ணுக்கும் அதனுடைய அந்த எண்ணிக்கைக்கு தகுந்தாற் போல அந்த மதிப்பு கூடிக்கொண்டே இருக்கும். இறைநிலை என்பது அந்த சுத்தவெளி. அந்த சுத்த வெளியோடு நாம எந்த அளவுக்கு மன பிரிக்குவன்சியை குறைச்சி ஒன்று மூணு என்று சொல்லக்கூடிய அந்த டெல்டா வேவ்லவே இறைநிலையாகவே மாறி நின்று நாம வாழ்றோமோ அந்த வாழ்க்கையில நாம அனைத்து சக்திகளினுடைய சொரூபத்தை பெறலாம். நாட்காட்டி வரிகள் என்ன சொல்லுது? உண்மைதான் நம்மை மாற்றுமே தவிர உண்மையை நாம் ஒருபோதும் மாற்ற முடியாது. அந்த இறைநிலையோடு கரைந்து உறைந்து அந்த இறைநிலையாக மாறி நின்றோம் அப்படின்னு சொல்லி சொன்னா நம்மிடம் இருக்கக்கூடிய எல்லா பதிவுகளையும் தேய்த்து அழித்து நம்மை முழுமைப்படுத்தி கொள்ளலாம். அந்த இறைத்துவத்த தன்மைக்கு மாற்றிக்கொள்ளலாம் என்பதை உணர்ந்து வாழணுங்க. நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.